என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தெரியாத மாதிரி தெரியுதுல்ல?
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
ராஜன் பொண்டாட்டிடா நானு.
ஆமா, முதல்ல நீயே யாருன்னு தெரியாது, இதுல ராஜன் ராஜன் யாரு? நம்ம நாட்டு பிரதமரா நாங்க தெரிஞ்சுக்க.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா.
என்ன தலாவட்டு?
இப்போ நீ சமைக்க போறியா இல்லையா?
சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
என்னடா சாணிகிரி வச்சிட்டியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி பட.
மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா. ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
பொம்பளைக்கு அடக்கம் அகம்பாவ இருக்க கூடாது.
சமையல் பண்ணாம டான்ஸ் ஆட வேண்டிய வயசா கிளவிது.
யார் வீட்டு அம்மான்னு தெரியல, என்ன ஆட்டம் ஆடுறாங்க. அம்மா டான்ஸ்லாம் நல்லா தான் ஆடுறிய, ஆனா அவங்க டான்ஸை பாக்குற அளவுக்கு நாங்களாம் ஒன்றும் பூமர்ஸ் இல்லையே.
தெரியல உனக்கு. போ போ.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி. நம்ம இங்கிட்ட போவேணாம், இங்கிட்டே போயிடுவா.
நம்ம அண்ணன் பொதுவா வண்டிக்கு தானே மேக்கப் போடுவாரு, இன்னைக்கு என்ன புதுசா அவருக்கே மேக்கப் போட்டிருக்காரு? ஒருவேளை இருக்குமோ?
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
உங்கால பார்க்கணும் போல இருக்கு. Miss you.
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
என்காலா இவன் லிஸ்ட்ல இல்லையடா.
அவன் தாங்க முறைப்படி தாலி கட்டின மொத புருஷன்.
என்கால நீயாக்க பார்க்க போறே?
யாருங்க அந்த பெருசு? அவ்வளவு பெரிய பாடி அந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒளிச்சு வச்சிருக்கான். பார்க்க டூ மாதிரியே இருக்கான். கிட்ட போனா உண்மையே அடிச்சு விடுவான் போலயே.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
யாருக்கு தெரியும், நம்ம போட்டோவையும் யாராச்சும் சேவ் பண்ணி வச்சு சைட்டு கூட அடிச்சுட்டு இருக்கலாம்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
எனக்கெல்லாம் இது மேல நம்பிக்கையே இல்லை. நம்ம போட்டோ எடுத்து பாத்ரூம்ல வேணா ஒட்டி வைப்பாங்களே தவிர நம்ம போட்டோ எடுத்து சைட்ல அடிக்க மாட்டாங்க.
நான் குடிச்சிருக்கேன் சார். போடா வந்துட்டான்.
அழகு
அழகிய லேலா அவள் இவளது ஸ்டேலா.
உயிருக்குள் மின்னல்கள் அடித்தது என்ன?
சிறுகன விருத்தால் கூந்தல இங்கு சூரிய நிலவாய் ஆனது அங்கு.
ஒரே ஒரு சினிமா பாட்டு தான். டோட்டல் குலா பாய்ஸும் அந்த பொண்ணை போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க.
மூச்சி முட்டும் காலடி ஓசுகள் கம்பனி கேளுது அம்மம்மா.
ஒரு பொண்ணு நல்லா பாட்டு படிக்கி வாய்ஸ் கூட சூப்பராக இருக்கு, சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சாபம் விட்றானுங்க. சரி அந்த பொண்ணுக்கு தான் சாபம் விட்றான்னு பார்த்தா அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் சாபம் விட்றானுங்க.
என்ன என்ன எனக்கு எதுக்குடா சாபம் விட்ட?
ரீல்ஸ் அதுல என்ன கான்செப்ட் இது? கான்செப்ட்லாம் கிடையாது. கான்செப்ட் எல்லாம்
மேட்டர் முடிஞ்சா?
எங்க முடிஞ்சது?
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
நீங்க சொன்ன மாதிரி முள்ளு படுத்தே கிடக்குது, எந்திரிக்கவே மாட்டேங்குது.
உனக்கு முள்ளு தானே எந்திக்கணும். நேராக நம்ம ராமசாமி கடைக்கு போ, அங்கே போய் ஒரு கயிறு வாங்கி முள்ளில் கட்டி போட்டு இழு. வந்துட்டா முள் எந்திக்கல குள்ளு எந்திக்கல. நீ
உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க
இந்த இடம் தான் தெரியலிங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏ பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
அழகா படியில கூடி உள்ள போயிருந்தா கூட இடம் இல்லாமல் நின்றுட்டாட்டம் வந்திருப்பான் கொஞ்ச நேரம். இப்போ பாரு, ஜன்னல்ல இருந்து கீழே விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மாசமா படுத்தே கிடக்க போறான்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனேன். மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சீரியஸா கருப்பான பசங்களை பார்த்தாதான் ஒரு மாதிரி எப்படி சொல்றது ஃபயரா இருப்பானுங்க.
எது ஃபயரா இருப்பானுங்களா? இதெல்லாம் நவுத்து போன உருட்டு. நம்ம சிவாஜி படத்தில் வர மாதிரி வசனமாக பேசி நீலாம் எனக்கு செட் ஆக மாட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பி வைப்பாளுங்க.
அழுகி போன பழம் மாதிரி மூஞ்சி வச்சிருந்தா எந்த பொண்ணு ஒன்னும் லவ் பண்ண மாட்டாங்க. போடா.
ராஜஸ்தானி புங்கி ஊதல.
பாம்பேல எல்லாரும் என்ன செல்லம்மா ஒத்தா ஒத்தான் கூப்பிடுவாங்க.
கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
என்னதான் நார்மலா டான்ஸ் ஆனாலும் லாஸ்டா எப்படியோ பசங்க வீக்னஸ்லயே அடிக்கிற ஆளுகளே.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
டைப்பா சிரிக்கிறா, பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
வளர்த்தது அப்படி நான் என்ன பண்ணுவேன்?
ஓகே எஸ்.
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டுன எல்லாம் ராங்கா போடும்.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
ராஜா கைய வச்சா ஏன்டடே அது ராங்கா போடுமாடா.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ரைட்டு ராங் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல நீ அந்த கேட்ல இருந்து தூரப்போ, பக்கத்து இருக்காரன் கோவப்பட்டு திட்டிட போறான்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டை வாங்கி சாப்பிடுங்க.
It's golden opportunity. உதவிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
எனக்கு என்ன ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு என்ன ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்?
நான் வரத வழியில ஒரு மனுஷன் மூளை வந்து கீழே கிடந்துச்சு, நாய் வேற சுத்தி நின்னுச்சு. ஒருவேளை அந்த மூளை வந்து இவங்களுக்குள்ள மூளையாக தான் இருக்கும். கழுவி மாட்டிக்கோங்க.
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா
மக்களே, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எனக்கு என்ன தெரியும்? கேளுடா.
இப்ப உங்க டாக்டர் டி திவாகர் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் திலகம் அப்படின்லாம் நீங்க நிறைய ஒரு அங்கீகாரம் கொடுத்தீங்க.
எவன்டா அந்த அங்கீகாரம் கொடுத்தது? எவன்டா அந்த
முதல் டைமா வந்து பாத்தீங்கன்னா டேரக்டர் சாய்பிரபா மீனா வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்து மூவில வந்து கமிட் ஆயிட்டேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை வந்து நடந்துச்சு.
கொடுத்துட்டாங்க. டேய் கிளம்புமா?
என்ன மாஸ்டர் வீடு கட்டலையா?
வீடு இருக்கிற வீடு போதும், வா போவோம்.
எப்படியோ அண்ணன் சினிமாக்குள்ளே போயிட்டாரு. இனிமே ரீல்ஸ் பண்ணுற பேரில் குரலி வித்த காமிக்க மாட்டாருன்னு நம்ம நம்புவோம். அண்ணே நீங்கள் சினிமாவில் பெரிய ஆளாக வரணும். ஆனால் தப்பி தவறி இனிமேல் குரலி வித்த பண்ணுறேன்னு சொல்லி திரும்பி வந்துடாத.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஐயோ அஞ்சு பைசா கூட இல்லையே.
நீ ரீல்ஸ் பண்ணி என்ன கருமம் வேணாலும் பண்ணு, ஆனால் கேமரா ஆங்கிள் மட்டும் இப்படி வைக்காத. இதை பார்க்குற பசங்க கழுவி கழுவி ஊற்றுவானுங்க.
உனக்கு எதுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போய் தெரியாம மோதிட்டாங்க போங்க. போய் தொலை. எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. அதவே எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு.
இது டூ மச், இது டூ டூ மச்.
என்ன இது காந்தா மேல இரும்பு ஓட்டுற மாதிரி வரிசையா பொண்ணுங்க வந்து ஓட்டுறாங்க. டேய் குண்டா, அந்த பர்ஃப்யூம் என்னன்னு சொல்லிட்டு போடா, எங்களுக்கு தேவைப்படும்.
அது தெரிஞ்சா நீ ஹீரோ ஆயிடுவியே.
ஆமா,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.